Welcome to moshi's kiladi kitchen. தாமரை விதையை வச்சு நல்லா க்ரீமியான ஒரு பாயாசம் ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் நீங்கள் ஒரே மாதிரி பாயாசம் ட்ரை பண்ணுறீங்கன்னா இனிமே வர ஃபெஸ்டிவலுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த க்ரீமியான பாயாசம் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பாயாசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் அதில் ஒரு கப் அளவுக்கு மக்கானா சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 ml அளவு இருக்குங்க. இப்போ இதில் 10 முந்திரி பருப்பு, 10 பாதாம் பருப்பு சேர்த்துட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு பாதாம் முந்திரியோட வாசனை வர வரைக்கும் பொறுமையாக இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி மக்கானாவை எடுத்து இந்த மாதிரி உடச்சி பார்த்திங்கன்னா நல்லா உடையணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதை ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே 1/4 கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது ஜவ்வரிசி எல்லாம் நல்லா பொரிஞ்சு முத்து முத்தாக வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டு அதில் 1 லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கங்க. இந்த பாயாசத்துக்கு காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாங்க. காய்ச்சாத பால் பயன்படுத்துறீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் பாலை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. காய்ச்சின பாலாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லைட்டாக ஒரு கொதி வந்தாலே போதுங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு மட்டும் இந்த காய்ச்சின பால் எடுத்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக குங்குமப்பூவை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ இந்த பாலில் நம்ம வறுத்து வச்சுருக்க ஜவ்வரிசி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த ஜவ்வரிசி வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. அதே மாதிரி ஜவ்வரிசியை ரொம்ப குழைவாக வேக வச்சிடக்கூடாதுங்க. நல்லா முத்து முத்தாக வெந்து வந்திருக்கணும். நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த அளவுக்கு ஜவ்வரிசி வெந்ததும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மக்கானா பவுடரை சேர்த்துடலாம். மக்கானா அரைக்கும் போது பவுட்ரு பதத்துக்கு அரைச்சிடாதீங்க. லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சிட்டு இந்த பவுடரை பாலில் சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கை எடுத்துட்டிங்கன்னா அங்கங்கே கெட்டி பட்டுரும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருங்க. இப்போ இதில் இனிப்புக்கு 3/4 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட இது 150 கிராம் அளவு இருக்குங்க. இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்க குங்குமப்பூ பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
சர்க்கரை நல்லா கரையணும், அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ இதில் கடைசியாக வாசனைக்கு 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10 முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திராட்சையை நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாயசத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது எல்லாமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்டியான மக்கானா பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் ஒரே மாதிரி பாயசம் ட்ரை பண்ணுறீங்கன்னா இனிமே வர ஃபெஸ்டிவலுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. இந்த பாயாசத்தை நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணுறதுனால சர்வ் பண்ணலாம். ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்டியாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாயாசம் ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.